வெற்றிவேல் முருகன் கருவறை எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கருவறை குருநாதர் அருணா பெருமான் திருடரே சர்வம் சந்திர எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயம்பு திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் எழுநூத்தி எழுபத்தி ஆறு மதன சொற்கார் என துவங்கும் சீரார் தளத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவிழை சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா விலைமாதர் மயக்கில் அழிந்து விடாமல் உமது திருவடி சேவையில் வாழ்வு பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். திருவடி பெற பாடப்பெற்ற பாடல். தனனத்த தான தானன தனனத்த தான தானன தனனத்த தான தானன தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். மதனச்சொல் காரக்காரிகள் பவளக்கு பாடச் சீரிகள் மருளப்பட்டாடைக்காரிகள் அழகாக மவுனச்சுட்டாடிச் சோழிகள் இசலிப்பித்தாசைக்காரிகள் வகைமுத்துச் சாரச் சூடிகள் விலைமாதர் குதலை சொல் சாரப்பேசிகள் நரகச்சில் சாடிப்பீடிகள் குசலைக்குள் சூளைக் காலிகள் மயில்மேலாய் கொழுவிக்கட்டாசை பாசனை பவதுக்க காரச்சூதனை குமுதப்பொன் பாதச் சேவையில் அருள்வாயே. கதறக்கல் சூறை கார்கடல் எரியத்திக் கூறில் பாழ்பட ககன கட்டாரிக்காய் இறையிடும் வேளா கதிர் சுற்றிட்டு ஆசை பால்கிரி உரைப்பச்சை பாச கோகில கௌரி பொன் சேர்வை சேகர முருகோன் திதலை பொன் பாணி கார்குயில் அழகில் பொன் தோகை பாவையை தினமுற்று சார தோள்மிசை அணிவோனே தெழுத பொட்டாசை சேர்முக மயில் உற்றிட்டு ஏறிக்காழியில் சிவன்மெச்ச காது கோதிய பெருமாளே. மதனச்சொல் காரக்காரிகள் பவளக்கொ பாடச்சீரிகள் மருள பட்டாடைக்காரிகள் அழகாக மௌனச்சுட்டாடிச் சோழிகள் இசலிப்பித்தாசைக்காரிகள் வகைமுத்து சாரச்சூடிகள் விலைமாதர் குசலை சொல் சாரப்பேசிகள் நரகச்சில் சாடி பீடிகள் குசலை சொல் குசலைக்கொள் சூளைக்காலிகள் மயல்மேலாய் கொழுவிக்க கொழுவிக்கட்டு ஆசை பாசனை பவதுக்க காரச்சூதனை குமுதப்பொன் பாதச்சேவையில் அருள்வாயின் முதல் பகுதி சொல்றார். முதல்ல மதனச்சொல் காரக்காரிகள் பவளக்கொப்பு ஆடச்சீர்கள் மருள பட்டாடைக்காரிகள் மன்மதன் சம்பந்தமான சொற்களை உரைப்புடன் உற்சாகத்துடன் பேசுபவர்கள் பவளக்கொப்பு காதில் ஆடும்படி கோபிப்பவர்கள் கண்டோர் மருளும்படியாக பட்டாடைகளை அணிந்தவர்கள். அடுத்தது அழகாக மௌனச்சுட்டா ஆடிச்சூடிகள் இசலிப்பித்தாசைக்காரிகள் வகைமுத்து சாரச்சூடிகள் விலைமாதர். அழகாக மௌனத்தாலேயே தங்களுக்கு வேண்டியதை சுட்டி காட்டி காரியத்தை சாதித்துக் கொள்பவர்கள். இசலிப்பித்து பிணங்குதலால் தங்கள் ஆசையை வெளிப்படுத்துபவர்கள். வகையான முத்து மாலைகளை பொருந்து அணிந்து கொள்பவர்கள் விலை விலைமாதர்கள். குதலை சொல் சாரப்பேசிகள் நரகச்சில் சாடிப்பீடிகள் குசலைக்கொள் சூளைக்காடிகள் மயல்மேலாய் கொழுவிக்கட்டு ஆசை பாசனை பவதுக்க காரச்சூதனை குமுதப்பொன் பாதச் சேவையில் அருள்வாய்.
அதாவது விலை மாதர்கள், உடலை விலைக்கு விற்பவர்கள், மழலை பேச்சுகளை பொருந்த பேசுபவர்கள், நரகமாகி அச்சில் சாய்வித்து துன்பப்படுத்துவோர்கள், தமது செய்கைக்கு தடையாக வந்த கர்ப்பத்தை வெளிப்படுத்துவோர் அல்லது கொள் சூளை குசலை காலிகள் கொண்ட கர்ப்பத்தை குசலை தந்திர வகையில் காலி செய்பவர்கள், கலைத்து ஒழியச் செய்பவர்கள் மேல் மோகம் ஏற்பட்டு அதனால் கொல்லப்பட்டவனாய் கட்டுண்டு அந்த ஆசையில் பாசம் பற்று கொண்ட என்னை பவம் பிறப்பால் வரும் துக்க துக்க நிகழ்ச்சிகளில் பட்ட சூதனை வஞ்சகனை குமுத மலர் ஆம்பல் மலர் அணிந்த உனது அழகிய திருவடி சேவை தந்து புரந்து அருள்வாயாக, காத்து அருள்வாயாக முதல் பகுதியில் வென்றார். ரொம்ப ஒரு அதாவது வழக்கமான விஷயங்களை சொல்லி இலக்கமான ஒரு வேண்டுதல் வைக்கிறார். அது ரொம்ப அற்புதமா இந்த அடிகள் அமைச்சிருக்கார். இதுல நரக அச்சில் சாடி பீடிகள், நரகமாகி அச்சில் சாய்வித்து துன்பப்படுத்துவார்கள், குசலை கொள் சூலை காதிகள் தமது செய்கைக்கு தடையாக வந்த கர்ப்பத்தை வெளிப்படுத்துவார். பாவ சூதனை குமுத பொன் பாதச்சேவையில் அருள்வாயின்னு வேண்டிக்கிறார் முதல் பகுதியில். அப்படியே ரெண்டாவது பகுதி போறார். ரெண்டாவது பகுதியில கதற கல் சூறை கார்கடல் எரிய திக்கு ஊரில் பாழ்பட ககன கட்டாரிக்காய் இறையிடும் வேளா. கதற கற்சூரை கர் சூர் கதற கல் ஏழுகிரியும் அவை காவலாய் இருந்த சூரனும் கதிரிடவும் கார்கடல் கரிய கடல் எரியவும் திக்கு எட்டு திசைகளும் திசை அசுரர்களும் ஊரில் பாழ்பட ஊறுபட்டு பாழ்பட இடையூறுபட்டு பாழ்படவும் அல்லது கூறில் கூறுமிடத்து திக் திக்கு அசுரர்கள் பாழ்படவும் ககனம் அசுர சேனைகளை அல்லது க தீ போன்ற கணம் பெருமை வாய்ந்த கட்டாரிக்கா வாழுக்கு இரையிடும் இறை உணவாகும்படி செய்த வேலவனே. ரெண்டாவது கதிர் சுற்றிட்ட ஆசை பால்கிரி உரை பச்சை பாச கோகில கௌரி பொன் சேர்வை சேகர முருகோனே. கதிர் சுற்றிட்ட சூரியன் வலம் வரும் ஆசை பால்கிரி ஆசை கிரி பால் ஆசைகிரி பொன்மலை மேருவின் பால் பக்கத்தில் உள்ள இமயமலையில் அல்லது கைலையில் உரை வீட்டிருக்கின்ற பச்சை பாச கோகில கௌரி பச்சை நிறமுள்ள கௌரி பாசம் அன்பு நிறைந்த அல்லது பாசாங்குசம் கொண்ட கௌரி கோகிலம் குயில் போன்ற கௌரி பார்வதியின் அழகிய சேர்வை சந்தன கலவை சேகர மேற்படும்படி கொள்ளும் முருகவேளே. இப்ப ககனம்னா சேவை இந்த ரெண்டு அடியில. இதுல ரொம்ப அற்புதமா அதாவது ஒரு விஷயம் சொல்றார். தேவி முருகவேலை அணிதலால் தேவியின் மார்பிலுள்ள சந்தன கலவை முருகவேல் மேலே பட்டு அதை அவர் பூசிக்கொள்வதாகிறது. இமயமல் தழுவும் ஒரு திருமார்பில் ஆடுவதும் மனம்நாறு சீரடி என்பார் சீர்வாத வகுப்புல. அதை இந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக கொண்டு வைத்து வைக்கிறார் நம்ம குருநாதர். அடுத்தது ஈற்றடி, இரண்டு ஈற்றடி. அதுல திதலை பொன் பாணி கார்குயில் அழகில் பொன் தோகை பாவையை தினமுற்று சார தோள்மிசை அணைவோனே திலத பொட்டு ஆசை சேர்முக மயிலுற்றிட்டு ஏறி காழியில் சிவன் மெச்ச காது கோதிய பெருமாளே. திதலை தேமலையும் பொன் அழகிய பாணி அன்பையும் அல்லது சொல்லையும் கொண்ட கார்குயில் கரிய குயில் போன்ற அழகுடைய பொலிவு நிறைந்த தோகை பாவையை மயில் போன்ற பாவையை பதுமை போன்ற வள்ளியை சார தினமுற்று சாரும் பொருட்டு அவளை தழுவும் பொருட்டு தினமுற்று நாள்தோறும் அவளிடம் சேர்ந்து அவள் தோள்மிசை அணைந்த பெருமாளே. திலத பொட்டு சிறந்த பொட்டு ஆசை சேர்முக விருப்பமுடன் அணியும் திருமுகத்தை உடையவனை அல்லது பொட்டு அணிந்துள்ள ஆசை சேர் பொன்னை நிகர்க்கும் திருமுகங்களை உடையவனை மயில் உற்றிட்டு ஏறி மயிலில் பொருந்தி ஏறி காழியில் அமர்ந்துள்ள பெருமாளே. சிவன் மெச்சும்படியாக அவர் காதில் உபதேசம் செய்த பெருமாளே அல்லது மயிலில் பொருந்தி ஏறியவனே. சீர்காழி பதியில் சிவபெருமான் விரும்பும்படியாக அவர் காதை சிறப்பித்து தோடுடைய செவியன் என்ற தேவார பாவை ஓதிய பெருமாளே. பாத சேவையில் அருள்வாயேன்னு வேண்டுகிறார். இப்ப பாணி, பாணினா அன்பு அழகு அப்படின்னு பிங்கலத்தை குறிப்பிருக்கு. அடுத்தது முரு திலத பொட்டாசு முருகவேடு நெற்றியில பொட்டு புண்டரம் பூத்தணிதல் பொட்டழகும் பார் கந்தர்கள் என்னும் பாடல முப்பத்தெட்டாவது அடியில். அடுத்தது சிவன் காதுக்கு ஓதிய பெருமாள். உமை முலை பால் உண்ட சம்பந்தர் முதல் முதல் காழியில் பாடின தோடுடைய செவியின் விடையேறி என தொடங்கும் பதிகம் இறைவன் செவியை சிறப்பிக்கிறது. அதனாலதான் சிவன் மெச்ச காது கோதிய பெருமாளேன்னு குருநாதர் முடிக்கிறார் இந்த பாடலை. இப்படி பல அற்புதங்களை இந்த பாடலை வச்சிருக்கார். மதன சொல் காரக்காரிகள். மதனம்னா காமம், காரினா பெண்பால் வீதி. காம உணர்வை தூண்டும் சொற்களை பேசுபவர்கள் வெளிமாதர்கள். பவளக்கொப்பு ஆடச்சீர்கள். சீறுதல்னா சினத்தல் கோபித்தல். காதில் உள்ள பவளத்தோடு ஆடும்படியாக தலையை ஆட்டி பெருங்கோபம் கொண்டு பேசுபவர்கள் வெளிமாதர்கள். தமக்கு தருவதற்காக பொருள் இல்லாதவரை சினந்து பேசி விரட்டுவது அவருடைய தொழில். மருளப்பட்டு ஆடைக்காரிகள். மருளுதல் மருளல் மயங்குதல் அச்சம் கொடுத்தல் வியப்பு கொடுத்தல். தம்மை கண்டோர் மயங்கும்படியாக பட்டாடைகளை உடுத்திக் கொள்பவர்கள் வெளிமாதர்கள். அதை சொல்றார். அடுத்தது அழகாக மௌன சுட்டு ஆடிச் சொல்லிகள். சோழினா செயல் தொந்தரவு, முளைக்கச்சு இறக்கை ரவிக்க வகை. சோழி செய்தல் வேலை செய்தல் நேரம் போக்குதல். அழகாக வாய் பேசாமலே கண்களாலும் செய்களாலும் தங்களுக்கு வேண்டியதை சுட்டி காட்டி காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள் விளைமாதர்கள். இசலிப்பித்து ஆசைக்காரிகள். இசலுதெல்லாம் பிணங்குதல், பிணக்கத்தை காட்டியே தமது இச்சையை நிறைவேற்றிக் கொள்வார்கள். வகைமுத்து சாரச்சூடிகள். பல வகையான முத்து மாலைகள் சூடு சூடிக்கொள்வார்கள். விலைமாதர் உடலை விலைக்கு விற்பார்கள். குதலை சொல் சார பேசி. முதல்ல குதலைனா பொருள் விளங்காத மழலை சொல். மழலை சொற்களை மூக்கினால் சரசமாக பேசுவார்கள். நரக அச்சில் சாடிப்பிடிகள். அச்சினா துன்பம். தம்மை நாடி வந்த ஆடவரை நரக துன்பத்தில் வீழ்த்துவார்கள். குசலை கொள் சூளை காளிகள். குசலைனா தடை, சூழ்னா கருப்பம் கொள்ளுதல், காலினா தீய வழி வெறுமை பயனற்றது. தமது தொழிலுக்கு தடையாக கரு உண்டாகாமல் செய்வார்கள். மயில் மேலாய் கொழுவி கட்டு ஆசை பாசனை பவம் துக்க காரச்சோதனை.
விலைமாதர்கள் புரியும் சாகசங்களால் மனம் மயங்கி ஆசை மேலிட்டு அவர்கள் மீதே பற்று கொண்டு திரிந்து பொன்னும் பொருளும் நல் பெயரும் குடிப்பெருமையும் மற்றும் உள்ள அனைத்து பெருமைகளும் குன்றி தீவினைகளை மிகுந்து அதன் பயனாக பிறவி எனும் துன்பத்தில் விழுகின்ற நிலை வாய்க்கும். இதனைத்தான் அருண பெரு அருணகிரி பெருமான் பல இடங்களில் சொல்றார் திருப்புகழ். வாதமோடு சூளை கண்டமாலை குலை குலைநோவு சந்து மாவலி வியாதி குன்மமுடு காசம் வாயு உடனே பறந்த தாமரைகள் பீனசம் பின் மாதர் தரு பூஷணங்கள் எனவாகும் பா பாதக வியாதி புண்களானதுடனே தொடர்ந்து பாயில விடாத மங்க இவையால் நின் பாதமலர் ஆனதின் கண் நேயம் அறவே மறந்து பாவ மதுபானம் உண்டு வெறிமூடி ஏதம் ஒரு பாச பந்தமான வலையோடு உழன்று ஈனமிகு சாதியின் கண்ணதிலே யான் ஈடழிதல் ஆனதன் பின் மூடன் என ஓது முன்பு உன் ஈரருள் கூற வந்து எனையாழ்வாய்ங்கிறார். கல் சூறை கதற கார்கடல் எரிய திக்கு ஊரில் பாழ்பட ககன கட்டாரிக்காய் இரடும் வேளா. கல்னா மலையை குறிக்கும். மாயைகள் பலவற்றை புரிந்த கிரௌஞ்ச மலையானது அஞ்சும்படியாக முருகப்பெருமான் வேலாயுதத்தை ஏவி அருள்றார். ஏழு கடல்களும் வற்றி போயின. அரக்கர் குலம் முழுதும் விண்ணுலகுக்கு சென்றது. இதுல வந்து இதுல ஒரு உட்குறிப்பை நம்ம புரிஞ்சுக்கணும். கிரௌஞ்ச மலைங்கிறது வினை தொகுதி. தாரகன் மாயை, சூரபத்மன் ஆணவம், சிங்கமுகன் கண்மம், கடல் பிறவி துன்பம். லட்சத்து ஒன்பது வீரர்களையும் தாரகனுடைய மாயக்கரத்துக்கு இணங்கி கிரௌஞ்சம் என்னும் மலை வடிவாய் இருந்த அசுரன் தன்னிடத்தில் மயக்கி இடர் புரிந்தான். முருகப்பெருமான் தன்னுடைய திருக்கரத்திலிருந்து வேலை விடுவித்து கிரௌஞ்சமலை பிளந்து அதிலிருந்து அனைவரையும் விடுவித்து அருள் வந்தார். மலை பிளவு விட மகர ஜலநீதி குறுகி மருகி முறையிட முனியும் வடிவேலன்னார் சீர்கா சீர்பாத அடிகளார். மலை ஆறு கூறு என வேல் வாங்கினான்னார் கந்தரலங்காரத்தில். கன கிரௌஞ்சத்தில் சக்தியை விட்டவன்னார் கச்சி திருப்புகழ். சுரர்க்கு வஞ்சம் செய் சூரன் இள கிரௌஞ்சம் தன்னோடு துடக்க இருந்து அண்டகோளம் அளவாக துரத்தி அன்று இந்திரலோகம் அழித்தவன் போன்றுமாறு சுடப்பெரும் சண்டவேலை விடுவோன் என்பார் திருப்பரங்குன்ற திருப்புகழ். கிரௌஞ்சமலையானது மாயைக்கு இடமாக அமைந்திருந்தது. கிரௌஞ்சமலை என்பது உயிருடைய வினை தொகுதி. முருகன் தன்னுடைய ஞான சக்தியாகி வேலாயுதத்தை பிரயோகித்து கிரௌஞ்சமலையின் வினை தொகுதியை அழித்தான். இது உயிர்களுடைய வினை தொகுதியை அழித்து அவைகளை காத்தருள் புரிந்த செய்தியாக குறிக்கிறது. இன்னமும் ஒரு கால் எனது இடும்பை குன்றுக்கும் கொல் நவில் வேல் சூர் தடிந்த குற்றவா முன்னம் பணிவை நெடுங்குன்றம் பட்டு உருவத்தொட்ட தனிவேலை வாங்க தகும்பார் திருமுருகாற்று படல வெண்பா படல. நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் வீடும் மடங்கள் வேளாம்பர் பழனி திருப்புகழ்ல. அப்படி சொல்ற மாதிரி நம்முடைய வினைகளை அறுத்தெறியும் வல்லமை முருகப்பெருமான் ஞானசக்தியாகிய வேலுக்கு மட்டும்தான் உண்டு. வேலுண்டு வினையில்லை என்னும் ஆப்த வாக்கியம் உண்டு. வினையோட விடும் கதிர்வேல் மறவேன்னார் கந்தர் அனுபூதியில. வேல் வெல்லும் தன்மையுடையது. வேல் பதிஞானம், பதி அறிவு, ஞான பூர்ண சக்தி தரித்தவள் பெருமாளேம்பார் திருப்புகழ். எல்லாவற்றையும் வெல்லுவது அறிவு. ஆன்மாக்களின் வினையை வெல்லும் தன்மை உடையது வேல். அறிவின் தன்மை என்ன? அஞ்சாமை. அஞ்சாமை வீரம் அப்படின்னு சொல்றோம். அறிவின் தன்மை கூர்மை. கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தை நோக்கரிய நோக்கியங்கிறார் மணிவாச பெருமான். மணிவாசகத்துல ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனேங்கிறார் மணிவாசகர். ஆழ்ந்திருப்பதும் வெற்றி தருவதும் ஆணவ மலத்தையும் வினைகளை மறுப்பது அறிவே ஆகும். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் என்னும் அறுவகை பகைகளை அறுப்பதும் அறிவு. அதனால போர்வேல் எனப்பட்டது அதனாலதான் போர்வேல்னு சொல்றோம், போர்வேல்னு சொல்றோம். அருவி குறி இருக்கக்கூடாது, நீண்டு இருக்கணும். எனவே தான் வேல் நெடுவேல்னு சொல்றோம். சிவபெருமான் தனது தழல் பார்வையால் மும்மலங்கள் ஆகிய முப்புறங்களை எரித்தார். ஆறுமுக பெருமான் தனது திருக்கரத்தில் அமைந்துள்ள ஞானசக்தியாகி வேலாயுத்தால் மும்மலங்களையும் அறுத்தார். அண்டர் உலகம் சுழல என் திசைகளும் சுழல அங்கேயும் உடன் சுழலவே அலைகடலும் சுழல அவனர் உயிரும் சுழல அகில தலமும் சுழலவே மண்டல் நிறைந்த ரவி சதகோடி மதியுதிர மான பிறங்கினி மணி ஒளியினில் சகல தலமும் அருள சிரம வகை வகையினில் சுழலும் வேல்னார். வேல் விருத்தத்தில் கந்தனங்கான் சொல்றாரு, தேரணிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணி இட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்த அரக்கத்தின் நேர் நேரணி இட்டு படைந்த கடகம் நெளிந்தது சூர் பேரணி கிட்டு தேவந்தலோகம் பிடித்தது வேங்கிறார். இன்னொரு அலங்காரத்தில் ஓர விட்டார், ஒன்றை உண்ண விட்டார், மலரிட்டு உணர்ந்தால் சேர விட்டார் ஐவர் செய்வது என்யான் என்று தே தேவர் உய்ய சோரன் இட்டூரனை சூரனை கார் உடல் சோரி கக்க கூற கட்டாரி இட்டு ஒரு இமைப்போதில் கொன்றவனேங்கிறார். இதெல்லாம் இந்த அடிக்கு வலு சேர்க்கக்கூடிய மேற்கோள்கள். அடுத்து கதிர் சுற்றிட்ட ஆசை பால்கிரி உரை பச்சை பாச கோகில கௌரி பொன் சேர்வை சேகரம் ஒருவன். ஆசைனா திசை, கோயில்னா குகல் குயில், கௌரினா பொன், பொன்னா அழகு. கதிரோன் விரும்பி வலம் வருகின்ற பொன்மலையாகிய மேருமலையின் ஒரு புறத்தில் உள்ளது திருக்கைலாயமலை. அது அறமே உருக்கொண்டது போல இருக்கின்ற இடம். தூய வெண்ணிறமுடையது, வெள்ளிமலை என்று போடுற போடப்படுகிற இடம். அந்த திருமலையில சிவபெருமான் உமாதேவியோடும் மூத்த பிள்ளையார் இளைய பிள்ளையாரோடும் எழுந்தருளியிருக்கார். பெருமைக்குரிய அந்த திருக்கைலாய மலையில எம்பெருமாடு உரைகின்ற பச்சை நிறமுள்ள குயில் போன்ற பார்வதி தேவியார் தமது திருமார்பில் நனமுள்ள ச நறுமணமுள்ள சந்தன குழம்பு பூசியிருக்கார். இளைய பிள்ளையார் ஆகிய முருகப்பெருமானை பிராட்டியார் தழுவி கொள்ளும்போது அவருடைய திருமார்பில் உள்ள சந்தன கலவையானது முருகப்பெருமான் திருமார்பிலும் படுறது அப்படின்னு அடிகளார் ரொம்ப அழகா சொல்றார். அந்த அடியை சொல்ல சொல்ல இனிக்கின்ற அடி, என்ன அற்புதம் இந்த அடியே. அப்படி கதிர் சுற்று ஆசை கதிர் சுற்றிட்ட ஆசை பால் கிரி உரை பச்சை பாச கோகில கௌரி பொன் சேர்வை சேகர முருகோன். ஆகா ஆகா. அடுத்தது அழகில் பொன் தோகை பாவை தினமுற்று சார தோல்மிசை அணைவோனே. வள்ளிநாயகி தினமும் தழுவி இன்புற மனம் கொண்ட முருகப்பெருமான் அவரது திருத்தோழை ஆற தழுவி கொள்றார். மயில் உற்றி தேறி மயில்வானத்தின் மீது இவர்ந்து வருபவர் முருகப்பெருமான். அதனால்தான் முருகனுக்கு மயிலேறின்னு ஒரு பெயர். காழியில் சிவன் மெச்ச காது கொதிய பெருமாள். காழி என்று சீர்காழி தலம். சீர்காழியில் சிவபாத இருதயருக்கும் அவர் துணைவியார் ஆகிய பார்வதி பகவதி அம்மையாருக்கும் திருமகனா அவதரித்தார் திருஞான சம்பந்த பெருமான். திருஞான சம்பந்த பெருமானுடைய வரலாறு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இந்த திருஞான சம்பந்த பெருமானுடைய அருள் வரலாற்று அடிகளார் நமக்கு இங்கு காட்டி இனிய உணர்வை ஊற்றார். திருஞான சம்பந்தராக முருக சாரூபம் பெற்ற அபர சுப்பிரமணியர் அவதரித்தார். அவரை அதித்தித்து முருகப்பெருமான் வேதத்தை அருந்தமிழால் விரித்து தேவார திருப்பதியின் அருள் செய்தார். அதனால ஆன திருப்பதிகம் அருள் இளையோன்னு திருப்புகழ் இன்னொருத்தர் சொல்றார் அடிகளார். அப்படி சீர்காழி உரையும் பெருமாள்கிட்ட வேண்டுகிறார், முருகா விலைமாதர் மயக்கில் அழிந்து அழிந்து விடாமல் உமது திருவடி சேவையில் வாழ்வு பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்தில் சமர்ப்பிப்போம். சீர்காழி அமர் பெருமாளின் திருப்பாத்தில் சமர்ப்பிப்போம். குரு அருணா பெருமான் திருவடி சரம் சம்சரம் முருகாச்சம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர் அரோகர் அரோகர்.